ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Kerala trip போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரிப்பு எவ்வளோ நாளாக பிளான் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா நீங்களாம் ஷாக் ஆகிடுவீங்க. கிட்டத்தட்ட அது ஒன் இயராக பிளான் பண்ணது. மந்த்லி மந்த்லி டூ தௌசண்ட் போட்டு இப்போ ஒரு வழியாக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஒரு ஃபேமிலிக்குன்னு சொல்லி நாங்கள் எடுத்துகிட்டு கிளம்புறோம். இப்போ ஏழு மணி ஆச்சு. ஏழு மணிக்கு நாங்கள் கிளம்புறோம் தேர்ஸ்டே ஈவினிங். இதுக்கப்புறம் எங்கெங்கே எப்படி எப்படி பண்ண போகிறோம், எங்கே செலிப்ரேட் பண்ணுறோன்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
டான்ஸாரா அனிஷா?
அனீஷ் வெக்கப்படுறான், கொஞ்ச நேரம் பார்த்து பாருங்கள்.
இது ஃபுல்லாக ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி ட்ரிப்புன்றதுனால செம்ம ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக சூப்பராக இருக்கும். ஃபுல் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
கிருத்தன்யா பாப்பா என்னவோ ட்ரை பண்ணுறாங்க டான்ஸ் ஆடுறதுக்கு, அது கையில் வரல, இருந்தாலும் ட்ரை பண்ணுறாங்க.
நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ணி காலையில் ஒரு எட்டு மணி அளவில் தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம் பக்கத்தில் கும்பக்கரை அருவிக்கு போகலான்னு போனோம். அங்கே போனால் பார்த்தீங்கன்னா தண்ணியே ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆசை ஆசையாக போனோம், தண்ணி இல்லாதனால சரி வந்ததுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ரெடி ஆகிடலான்னு எல்லாம் குளித்தோம்.
பாருங்க, சமையல் மாஸ்டர் செம்ம மாசா கிளம்பி வந்துனுக்கிறாரு.
எங்க பாமா
இவர் தான் செஞ்சுக்கிறாரு. பொங்கல், சாம்பார் செம்ம டேஸ்டாக இருக்கான். எல்லா கிரெடிட்ஸும் மாஸ்டருக்கு தான்.
கிருதன்யா பாப்பாவுக்கு பொங்கல் ஊட்டிகிட்டு இருக்கேன். சாப்பிடவே மாட்றாங்க. கொஞ்சம் அப்படியே விளையாட்டு காட்டினே பொங்கல் ஊட்டிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கும்பக்கரை அருவியில் வந்து நல்லா ஜாலியாக எல்லோரும் ஃபேமிலியாக குளிச்சுட்டு முடிச்சுட்டு வந்தோம். வந்தோடனே மாஸ்டர் பார்த்தீங்கன்னா பொங்கலும் சாம்பாரும் செஞ்சு வச்சுருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. அருமையாக எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். இப்போ அடுத்ததாக எல்லாத்தையும் பேக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு அப்படியே மூணாறு கிளம்பலான்னு இருக்கோம். அங்கே போகிற வழியில் என்னென்ன பார்க்கலான்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லு மாந்தோப்பாக இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு. பின்னாடி எல்லாம் ஃபுல்லு மலைங்களாக இருக்குது. இதெல்லாம் பார்க்க அருமையாக இருக்குது. சூப்பராக. மூணாறு மலையை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இன்னொரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் நம்ம ஃபுல் மலையை ஏறிட்டு மூணாறை ரீச் பண்ணுவோம். கொஞ்சம் தூரம் போனோடனே நல்ல ஒரு வியூ பாயிண்ட் எல்லாம் கிடச்சிது. அங்கேயே வண்டியை நிறுத்திட்டு அப்படியே இறங்கி இயற்கையை ரசிக்கிற மாதிரி.
நானா தமிழ்நாட்டிலேருந்து வந்த திருடன். என்னை என்னை யாரும் பிடிக்க முடியாது. ஊட்டிக்கு வந்துக்கிறேன்,
ஊட்டியில் டேய் மூணார் சொல்லு.
அமுனாசூர் வந்துக்கிறேன்.
அப்படியே எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஜூஸு இளநீ எல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க வண்டியிலே வந்த டயர்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டரை மூணு மணிக்கிட்ட ஆகுது. இன்னும் மதியம் சாப்பாடு செய்யலை. எங்கும் தண்ணி சரியாக செட் ஆகலை, இடம் எங்கும் செட் ஆகலைன்னு மதியம் சாப்பாடும் செய்யலை, சாப்பிடவும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மூணாரில் ஃப்ளவர் கார்டன் இருக்குது. அதை போய் விசிட் பண்ணிவிட்டு
ஃப்ளவர் கார்டன் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸாக ஒரு ஆளுக்கு வந்து அடல்ட்டுக்கு வந்து ஐம்பது ரூபா வாங்குறாங்க. சில்ட்ரனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வாங்குறாங்க. எல்லாருக்கும் இருபது பேருக்கும் நம்ம டிக்கெட் வாங்கியாச்சு. வாங்கிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போனீங்கன்னா நல்லா வேறு லெவலில் சூப்பராக ஒரு கார்டனை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அங்கேருந்து வியூவெல்லாம் பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. மறக்காமல் மூணார் போனீங்கன்னா இந்த இடம் விசிட் பண்ணுங்கள். நல்லா மைண்டுக்கு ரிலாக்ஸாக சூப்பராக இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தா ஹார்ட்டில் பூச்செடிங்க வச்சுருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஸ்பாட் இது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி கல்லியில் எத்தனை வகையான சப்பாத்தி கல்லி இருக்குன்னு இங்கே பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். எக்கச்சக்கமாக இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா கார்டனை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடம் பார்த்தோம். பார்த்து வழியில் நிறுத்திட்டு சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாருங்கள், எல்லாருக்கும் நல்ல பசி. ரெண்டு பேக்கெட் மேகி அந்த கடையில் கெஞ்சி கூத்தாடி வாங்கின்னு வந்து செஞ்சு சாப்பிட்டுனுக்குறாங்க இவங்க மூணு பேரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் நாலு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் இடம் கிடச்சிது. எல்லாம் ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சு காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒயிட் ரைஸும் கத்திரிக்காய் காரக்குழம்பும் வச்சுட்ருக்காரு மாஸ்டரு. செஞ்சு முடித்தோடனே நல்லா அமைதியாக சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு நெக்ஸ்ட்டு டீ ஃபேக்ட்ரியும் சாக்லேட் ஃபேக்ட்ரியும் விசிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ரூமில் போய் நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறரை ஏழு மணி இருக்கும் டைமு. நான் இங்கே சமையல் செய்யறதுக்கு தக்காளி பத்தலை, அது வாங்கலான்னு வந்திருக்கேன். இது மூணார் மார்க்கெட்டில் தான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணி ஆகுது. இன்னும் நிறைய கடைங்க ஓப்பனே ஆகலை. நான் வெஜிடேபிள் எங்கே இருக்குதுன்னு தேடிட்டே இருக்கேன். அங்கே எல்லாம் காயெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போய் வெஜிடேபிள் வாங்கி போய் கொடுத்தா தான் அவங்க இப்போ மார்னிங் கிச்சடி செய்ய போகிறாங்க. பார்க்கலாம் எங்கே இருக்குன்னு பார்த்து வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம்.
சொல்லு, என்ன செஞ்சுருக்கீங்க காலைல டிஃபன் என்ன?
டிஃபனா பொங்கல், பொங்கல் இது சாம்பார், மீன்,
ஆ ம் பொங்கல் சாம்பார், மதியத்துக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணியா?
கத்திரிக்காய் வாங்கி குட்டியா
கத்திரிக்காய்த்துக்கா?
தொக்குக்கு.
நீ
ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு. Hi hi hi.
Hi சொல்லு, ஹாய் சொல்லு. பாய்.
இயற்கை ரசிங்க.
ஹாய்.
பாட்டு போடாதீங்க. வீட்டுல தான் போய் பாட்டு.
Ah Darshan, hi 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 guy. Yeah, okay. எப்படி?
பார்த்தீங்கன்னா செகண்ட் டே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாரும் ரூமில் குளிச்சுட்டு ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு வேனில் ஏறி கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மூணாரில் வியூ பாயிண்ட்டும் எக்கோ பாயிண்ட்டும் போக போய் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே போகிற வழியெல்லாம் பார்த்துட்டு ஈவினிங் வந்து சோட்டனிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். அப்படியே போகிற வழியில் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூணாறுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு தாண்டி வந்தோன்னா ஒரு வியூ பாயிண்ட் வருது. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இங்கே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு. ஆனால் வியூ பாயிண்ட்டெல்லாம் பார்க்க வேறு லெவலில் இருக்குது. நல்லா மைண்ட் சூப்பராக ரிலாக்ஸிங்காக இருக்குது. இதுக்கு கீழேயும் போகலாம். அந்த இடத்துக்கு நடந்து போகிறவங்க நடந்து போகிறாங்க. ரொம்ப டவுனாக இருக்கிறதுனால சில பேர் போக மாட்டுறாங்க. இங்கே கொஞ்சம் நேரம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நல்லா வியூவெல்லாம் நல்லா ரசிச்சுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துட்டுருக்கோம். பாருங்கள், அங்கே வியூ பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே கீழே இறங்கி போனோம். கொஞ்சம் தூரம் போயிட்டு கொஞ்சம் டூயட் சாங்கெல்லாம் பண்ணிவிட்டு ஜாலியாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வியூ நல்லா சூப்பராக ரசிச்சுட்டு கிளம்பி வந்துட்டோம். நேராக அங்கேருந்து வந்தோம், எக்கோ பாயிண்ட் வந்தோம். எக்கோ பாயிண்ட் வந்து எல்லோரும் பசிக்குதுன்னாங்க. சரி மார்னிங்கே வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு வச்சுட்டு வந்தோம். அதை எல்லோரும் உக்காந்து அழகாக சூப்பராக சாப்பிட்டோம்.
I am telling biryani.
hi, நான் இப்போ என்ன சாப்பிட்றேன்னா vegetable biryani. It's very nice. இயற்கையை ரசிச்சுட்டே சாப்பிட்டுட்டு இருக்கேன். பாருங்க, நீங்களும் சாப்பிட்றீங்களா?
டான்ஸ் டான்ஸ் பாப்பா பாருங்க சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க.
திரும்பி பார்த்து ஆய் சொல்லு.
என் ஒய்ஃப் பாருங்க கைதி ஸ்டைலில் பிரியாணி சாப்பிட போகிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறேன்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறமா பட்டர்ஃப்ளை சாங் பண்ணுறான்னு சொன்னாங்க லேடிஸ் எல்லாம். அவங்களுக்காக இந்த சாங்ஸை எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து மூணாறுலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு வந்து சோட்டேனிக்கரையில் போய் ஹால்ட் ஆக போகிறோம். அப்படியே போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா வியூவெல்லாம் செம வேறு லெவலில் இருக்குது. அப்படியே நைட்டு போனோம். சோட்டேனிக்கரையில் நேராக போயிட்டு சாமி பகவதி அம்மாவை பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா டே எவ்ரி டே நைட்டில் வந்து யானை மேலே வந்து சாமி சிலையை வச்சு கோயிலை சுற்றி வருவாங்க. அந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருந்தது. அதையும் நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்த்தோம். பார்த்துட்டு அங்கேருந்து
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
என்னுடைய கண்டினியூஸ் பார்ட் டூ இருக்குது, மறக்காமல் அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.